இந்திய பாராளுமன்றத்திற்குள் இத்தனை மீனவர்கள் கொல்லப்பட்ட போது ஒரு வார்த்தை, ஒருவன் இந்திய மீனவன் கொல்லப்பட்டான் என்று பதிவு செய்ததை ஒருத்தங்காற்ற பாராளுமன்றத்திற்குள்ளேயே தமிழ் மீனவன் என்றான் பதிவு செய்கிறாய். ஆம், நாங்கள் தமிழர்கள், தமிழ் மீனவர்கள். இந்த எண்ண போக்கு என்ன செய்யும்? தமிழ்நாடு என் நாடு, இந்தியா அதன் பக்கத்து நாடு என்ற முடிவிற்கு தள்ளிவிடும். நல்ல தகடு இருக்குல்ல, அந்த தகடுல வெப்பத்தை ஏத்திட்டு இதுல முட்டிக்கால் போட்டு நில்லுங்கிறது யாரை? எங்களை. இந்த புடுங்கிகள் எங்களை பாதுகாக்கும் என்று நாங்கள் நம்ப வேண்டும் என்று சொல்கிறார். இதில் சீமான் நெய்தல் படை பொறுத்து, கடலே தாண்டிட்டேன், கரை தான் இருக்கு, கொஞ்சம் இரு. நாங்கள் சொல்லும் போது எல்லாவற்றையும் சிரித்தீர்கள், ஆனால் நாங்கள் சொன்னதையே செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களே சிந்தித்தது போல இந்த கட்சி ஆட்சிகளை நாம் தான் வழிநடத்திக் கொண்டு போகிறோம் தம்பி தங்கையிலே, நாம் தான் வழிநடத்திக் கொண்டு போகிறோம். மதிப்பிற்குரிய பெருந்தகை ஐயா பினராயி விஜயன் நெய்தல் படை, அது நாம் சொன்ன வண்ணத்திலே உடை பயிற்சி கொடுத்து அந்த பேரணியில் நடந்து நெய்தல் படையை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். அப்போலாம் வாயில் என்ன வச்சுட்டு இருந்தீங்க? ஒருத்தன் பேசல. அவர் நோக்கம் வேற, என் நோக்கம் வேற. நீ ஒரு நாள் பாரு, என் தம்பி ராஜ்கிரண் மிதந்தது மாதிரி ஒரு நாள் அவன் மிதப்பான். நெய்தல் படை அமைப்பேன் என்று சொல்கிறார். இந்திய நாட்டின் ராணுவத்தை அவமதிக்கிறார். டேய், நான் அவமதிக்கலடா, நான் அவமதிக்கல சமானரே, நீங்க தான் அவமதிக்கிறீங்க. ஒரே ஒரு முறை இத்தனை ஆண்டுகளில் இந்திய கடற்படை ராணுவம் தன் மீனவ சொந்தங்களை, இந்திய நாட்டின் குடிமக்களை இலங்கை ராணுவம் தாக்கி அழிக்க வரும்போது, சிறைபிடிக்க வரும்போது தடுத்து காப்பாற்றியது என்ற ஒரு செய்தியை நீங்கள் இத்தனை ஆண்டுகளில் படித்ததுண்டா? அப்புறம் என்ன புடுங்குற வேலையை வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்க அந்த ராணுவம்? ஒரு பதிலும். அப்ப எவ்வளவு வன்மம் இருக்கும்? நாங்க எல்லை தாண்டி வர்றோம்ங்கிறீங்க. கேரளத்தில் இருக்க மீனவன் எல்லை தாண்டி வர்றானா இல்லையா? வர்றான். இங்கதான் துரைமுருகன் சொன்னதை நம்ம சொல்ல வேண்டியது வருது. துரைமுருகன் புதுசாக ஒன்றும் சொல்லல, நான் பத்து வருஷமா பேசுனதை அவர் பேசுறாரு. என்னைய தொட உனக்கு பையன், அவனை தொட்டுட்டேன், அதுதான் உனக்கு பிரச்சனை. இதே இதே இந்த நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அன்றைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அன்றைய முதலமைச்சர் ஐயா எடப்பாடி பழனிசாமியை பார்த்து, ஒரு நல்ல அப்பனுக்கு நீ பிறந்திருந்தால் என்னை கைது செஞ்சு பார் என்று சொன்னது இருக்கா இல்லையா? அவர் மேன்மை மிக்கவர், அவர் கண்ணியவான், நாங்கெல்லாம் காவாலி பயிலுகளா? என்னது என்ன செய்ததுன்னு தெரியல, இதையாவது செய்வோம்னு செய்யறாங்க. வேற என்ன செஞ்சிட முடியும் உங்களால? என்ன செஞ்சிட முடியும்? இன்னைக்கு ஓ உன்னுடைய ஆட்டம் கொண்டுகிட்டே இருக்க, ஒரு நாள் என்னுடைய ஆட்டம் ஆரம்பிக்கும் போது நாங்கள் சத்தது போல நீ சத்து கொண்டு இருக்க.
இதெல்லாம் எப்படி செய்வாருங்க? இவர் ஒரு கற்பனையில பேசுவாருங்க, அப்படி இதே பேசுவார். அப்படிதான்டா நான் பனைமரம் சொல்லும்போது சிரிச்சேன், அப்படிதான்டா நான் இயற்கை வேளாண்மை சொல்லும்போது சிரிச்சேன், அப்படிதான்டா ஆடு மாடு வளர்க்கணும் சொல்லும்போது சிரிச்சேன். ஆனா இயற்கை வேளாண்மைங்கிற ஆடு புழுக்கப்படணும், மாடு சாணி போனோம்டா நாயே இயற்கை உரத்துக்கு. ஆடு மாடு வளர்க்காம இயற்கை உரத்தை எங்கிருந்து கொண்டு வருவ? அறிவு இருக்கிறவன் பேசியிருக்க பேசணும்ல, இதெல்லாம் அறிவு வச்சு சிந்திச்சு பேசணும்ல, பேசுறது இல்லை, கேலி பண்ணிடுறது. இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அப்போ ஒரு திட்டமிட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றது இலங்கை அரசு. அதுக்கு இந்திய அரசு துணை நிற்குது, தமிழ்நாடு அரசு ஏற்று கேட்கல. இப்போ நான் கேட்கறத நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கேட்டிருக்கணுமா இல்லையா? நாங்கள் எல்லை தாண்டியே எங்கள் மீனவர் வர்றதில்லையே, நீ சுட்டு கொன்னுறியே, அப்புறம் எப்படி நீ உன் மீனை வந்து பிடிச்சிட்டு போயிடறான்னு நாங்கள் தமிழ் மீனவர்களை போராட அனுமதிக்கிற அப்படின்னு கேட்கணும்ல. எதிர்கட்சியாக இருக்கிற போது இதே மாதிரி தாக்கி அழிக்கப்பட்ட போது, நம் படகை வந்து மோதி அழிச்சு கொன்னுட்ட போது இதே ஐயா ஸ்டாலின் கொடுத்த அறிக்கை இருக்கு, இதே இருக்கு. தம்பி பிரியகுமார் அதை காணொலியாகவே போட்டிருக்கான், நீங்கள் தம்பி எல்லாம் போட்டு பார்க்கலாம், சான்றோடு எடுத்து போட்டிருக்கான். என்ன சொல்றாருங்க இல்லைங்க, திட்டமிட்டு நமது படகை மோதி தாக்கி அழித்திருக்கிறார்கள். இறந்துவிட்ட மீனவர் குடும்பங்களுக்கு இந்திய அரசு அழுத்தம் கொடுத்து இலங்கை அரசிடம் இருந்து குடிக்கு ஐந்து கோடி, தலா ஐந்து ஐந்து கோடி வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அறிக்கைவிட்டது இருக்கு. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கடிதம் எழுதுவதோடு நின்று விடாது, இருந்து நேராக சென்று பிரதமர் அவர்களை சந்தித்து அவருடன் பேச வேண்டும். அதே தான் நானும் சொல்கிறேன். மாண்புமிகு இன்றைய தமிழக முதல்வர் அவர்கள் கடிதம் எழுதுவதோடு நின்று விடாமல் நீங்கள் உங்களுடைய அருமை நண்பர் நரேந்திர மோடி அவர்களிடத்தில் சென்று முறையிட்டு இலங்கை அரசிட அழுத்தம் கொடுத்து தம்பி ராஜ்கிரனுடைய குடும்பத்துக்கு ஐந்து கோடி வாங்கி கொடுக்க வேண்டும் என்று. ஆக அந்த வகையிலே இது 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 ஒரு இது ஒரு கொடுமை. அது எப்படி சொல்றாரு பாருங்க, அவர்கள் விரட்டி நமது மீனவ படகுகளை பிடிக்க வரும்போது எதிர்பாராமல் மூழ்கிச்சு. சிங்களம் கூட இப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, எதிர்பாராமல் மூழ்கிவிட்டது. எடப்பாடி முதலமைச்சர் திட்டமிட்டு நடந்துச்சு, இது எதிர்பாராமல் நடந்துச்சு. மோடிக்கு இங்கிருந்து இது முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கிறீங்க, அவர் அடிக்கடி பேசுவாருன்றீங்க, அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்பாரு, நாங்கள் அடிக்கடி பேசிக்கிறோன்றீங்க. ஒரு அழைப்பை போட்டு என்னையா பண்ணிட்டு இருக்கேன்னு பேசலாம். வெளியுறவுத்துறை, பாதுகாப்புத்துறை, நாட்டின் முதன்மை அமைச்சர் நரேந்திர மோடி ஒரு கண்டனம், ஒரு வருத்தம். இப்ப இதெல்லாம் விட்டுறது. என்ன இந்தியனாரு இந்தியனா இருந்த மயிறு நாடா இருப்பேன் நான், இந்தியனா என்னென்ன இருப்பேன் எனக்கு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? என் இனச்சாவுக்கு அழாதவன் மீது எனக்கு என்ன பற்று இருக்கும்? என் வீட்டு இளவுக்கு வராதவன் மீது எனக்கு என்ன பாசம் இருக்கும்? அடிப்படை மனித இயல்பு தானையா? அதானே. இது என் நாடு, என்னை பாதுகாக்கும், எனது வரி எனது வாக்கில் நிர்வாகம் செய்கிற நாடு. எனது வரியில் தான் ராணுவ வீரர்களுக்கு பணம் கொடுக்கப்படுகிறது, பயிற்சி அளிக்கப்படுகிறது. அந்த ராணுவம் என்னை பாதுகாக்கும் என்கிற நம்பிக்கை தராத அரசின் மீது, நாட்டின் மீது எனக்கு என்ன பற்று இருக்கும்? சாதாரண ஒரு பாமரனுக்கு எழுகிற கேள்விதானே இது. பதில் இருக்கு ஆட்சியாளர்களிடத்துல. ராஜ்கிரண் மரணத்திலே இங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சி, என் தங்கச்சி ஜோதிமணி அடிக்கடி பேசுவதுக்கு ஒண்ணுமே பேசல. இந்த நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்காரர்களுடைய நிலைப்பாடு என்ன இந்த மரணத்தில்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்து நிலைப்பாடு என்ன? கண்டனம் என்ன? வருத்தம் என்ன? அதிமுகவினுடைய அமைச்சர், அந்த முன்னாள் அமைச்சர்கள், எதிர்கட்சி தலைவர்களுடைய கருத்து நிலைப்பாடு, ஒரு செய்தி ஒன்றுமில்லை. ஒன்றை என் உறவுகள் என் உடன் பிறந்தார்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இவர்களுக்கு நாம் ஒரு ஓட்டுத்தானே ஒழிய உயிர் இல்லை என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். நாம் வெறும் வாக்கு, அவர்களுக்கு நம் வாக்கு முக்கியம், வாழ்க்கை முக்கியம் இல்லை. அவர்களுக்கு நம் ஓட்டு முக்கியம், நமது உயிர் முக்கியம். இடிந்தகரையிலே வைக்கலாம் என்று இந்திய ஒன்றிய அரசு சொல்லிருச்சு. நீங்க எல்லாம் இருக்கிறீங்க படித்த இளைஞர்கள், தினந்தோறும் நாளேடுகளை தொலைக்காட்சிகளை பார்க்க. தமிழ்நாட்டில் ஒரு எதிர்ப்பு குரல், நாம் தமிழர் கட்சியை தாண்டி ஒரு எதிர்ப்பு குரல் வந்திருக்கா? அங்க வைக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் பேசியது உண்டா பகுதியில்? இல்லை. இதே அணுக்கழிவை எடியூரப்பா முதலமைச்சராக இருக்கிற போது இந்த ஆட்சி தான் அங்க வந்து மத்தியிலே பாரதிய ஜனதா தொடர்ச்சி ஆண்டு கொண்டிருக்குது. அது இது மாதிரி இந்த அணுக்கழிவை கொண்டு போய் கோலார் தங்கவயலில் புதைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு, புதைக்கல, புதைக்கலாம் என்று ஒரு கருத்தை அப்படி கசிய விட்ட போது, செய்தியை அப்படி வெளிவிட்ட போது, கர்நாடகத்தில் வாழ்கிற இருக்கிற மக்கள், அந்த கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சி கிடையாது, கொடி கிடையாது, காங்கிரஸ் கட்சி கொடி கிடையாது, தேவேகவுடா கட்சி கிடையாது, கொடி கிடையாது. வெறும் கன்னட அந்த மண்ணின் மக்கள் கன்னடம் கன்னட மாநில கொடி ஒன்று இருக்கு, அந்த கொடியை எடுத்துக்கொண்டு எல்லா கட்சியும் ஒன்றாக சேர்ந்து போராடி அதை வைக்க முடியாது என்று த இறுக்கத்தை கொடுத்து நிறுத்திவிட்டார். என்னுடைய மாநிலம் உன்னுடைய புறக்கடை கிடையாது, பேக்யார்டு கிடையாது, கொள்ளைவாசல் கிடையாது, கொல்லப்பக்கம் கிடையாது, இங்க வைக்க அனுமதி இல்லை. யார் சொன்னது? இந்த கட்சி ஆட்சிகள் தான். ஆனால் இன்று தமிழகத்தை ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு, ஏற்கனவே ஆண்ட அதிமுகவின் அரசு, இங்கே இருக்கிற அதனோடு இருக்கிற கூட்டணி கட்சிகள், சுற்றுச்சூழல் சூழியல் அதுக்கு ஒரு அணியை தொடங்கினார் ஐயா கல கரண் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அந்த அணி இப்போ எங்கிட்டு போய் மணி அடிச்சுக்கிட்டு இருக்கணும்னு தெரியல. திமுகவினுடைய சுற்றுச்சூழல் அணி கோயம்புத்தூர்ல என்ன செய்தது தெரியுமில்ல? கிரிக்கெட் போட்டி நடத்தியது. அதான் சூழியல் பாதுகாப்பு.
கருத்தே காணா. அணுக்கழிவை இடிந்தகரையில் புதைக்கலாம் என்று ஒன்றிய அரசு சொன்னதற்கான கருத்து, உங்கள் நிலைப்பாடு, புதைக்கலாமா கூடாதா? என் தம்பி தங்கைகளே, அணு உலைக்கு அரு அணு குண்டின் மீது ஒருவன் அமர்ந்திருப்பதும் அணு உலைக்கு அருகில் குடியிருப்பதும் இரண்டும் ஒன்றுதான். நான் சொல்லல, அணு விஞ்ஞானிகள். உலகில் பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது. இதுவும் அணு விஞ்ஞானிகள் தான். இது நம்மளுடைய சொந்த கருத்து ஒன்றும் இல்லை. அணு விஞ்ஞானிகள், அணு ஆய்வறிஞர்கள் தான் சொல்றாங்க, பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே உலகத்தில் கிடையாது. அப்ப எப்படி மின்சாரத்தில் தண்ணீரை விடைவாய்? வேணாம்டா, அரிக்கன் விளக்க வச்சு கூட இருந்துக்கிறோம்டா, மெழுகுவர்த்தி வச்சு கூட படிச்சுக்கிறோம். நாங்கள் வெளிச்சத்தில் வாழ்வதை விடவும் உயிரோட வாழ்வது மிக முதன்மையானது என்பது முக்கியமானது. அறிவார்ந்த பெருமக்களிடத்தில் ஒரு கேள்வி எழுப்புவோம். மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலையாலா? அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின்சார உற்பத்திக்காகவா? இதுக்கு பதில் இருக்கா? யார்ட்டாவது பதில் இருக்கா? இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல செர்னோபில்ல வெடிக்குது, அணு உலை வெடிக்குது, பேரழிவு. கோபர்சேவ் அதிபர் என்ன பேசுறார்? இது ரஷ்ய தேசத்திற்கு மட்டுமல்ல, உலகத்திற்கே ஏற்பட்ட பேரழிவு, பேரிழப்பு என்று பேரறிவிப்பு செய்கிறார். நாம் நம்பினோம், இந்த விஞ்ஞானிகள் காப்பார்கள், நம்மை மீட்பார்கள், இவர்கள் ஆபத்து பாந்தவர்கள், இரட்சகர்கள் என்று நம்பினோம், ஏமாந்தோம் என்கிறார். ஆனா அவன் சொல்லுவாங்க, அணு உலை பாதுகாப்பு அதெல்லாம் மூணு தலைமுறை நாலு தலைமுறை அடுக்கு உள்ளது, பாதுகாப்பு உள்ளது, இதே சொல்லிட்டு இருப்பான். கடைசியா மிகப்பெரிய இரும்பு வேலி கம்பியை போட்டுட்டு பல லட்சம் ஆண்டுகளுக்கு இதன் பக்கத்தில் வராதீர்கள் என்று பலகை எழுதி வச்சுட்டு போயிட்டான். என் தம்பி கார்த்திக் சொன்னான் பாருங்க, போர் நடந்துருச்சு, நான் ஏதிலியாக இடம்பெயர்ந்துட்டேன் தாய் நிலத்தை விட்டு, இலங்கை விட்டு, ஈழத்தை விட்டு. ஆனால் ஒரு காலம் வரும்போது நான் திருப்பி போய் என் தாய் நிலத்தில் குடியேற வாய்ப்பு இருக்கு. ஆனால் அணு உலை வெடித்தால் எந்த காலத்திலும் திருப்பி என் தாய் நிலத்தில் நான் குடியேற முடியாது, நிலம் நஞ்சாய்விடும். தொண்ணூத்தி ஆறுல வெடிச்சிருச்சு, இவ்வளவு பெரிய பேரழிவு, உலகம் உறைந்து கிடக்கு. தொண்ணூத்தி எட்டில் அணு உலையை என் நாட்டிற்கு கொடுங்கள் என்று ஒப்பந்தம் போட்ட பெருந்தகை ஐயா ராஜீவ்காந்தி அவர்கள். எப்படி எப்படி இருக்கு பாருங்க.
பிறகு ஜப்பான்ல புகுஷிமால வெடிக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்பதான் ஒரு தாய் சொல்றா, முன்னாடி எல்லாம் எங்கள் வீட்டு ஜன்னலை திறந்தால் காற்று மகரந்த வாசனையை கொண்டு வரும், காற்று மகரந்த வாசனையை கொண்டு வரும். இப்போது கதவை திறந்தால் சீசியமும் கந்தக வாசையும் வாசனையும் எங்களை வந்து எங்கள் முகத்தில் அடிக்குதுங்கிறா. அவ்வளவுதான், அது முடிஞ்சிட்டுது. உங்களுக்கு ஒன்று சொல்றேங்க இல்லைங்க. அப்ப குலாம் நபி ஆசாத் வந்து சுகாதார அமைச்சர். காண்டம் இருக்கு பாருங்க, நிரோத்து, இதை வெளிநாடுல இருந்து இறக்குமதி பண்ணாங்க. அப்ப இந்த மாதிரி ஊடகவியலாளர்லாம் கேட்குறாங்க, ஏன் இந்த காண்டம்லாம் நீங்க வெளிநாடுல இருந்து இருக்கிற இறக்குறீங்க அப்படின்னு. இல்லை, பாதுகாப்பான காண்டம் தயாரிக்கிறதுக்கான தொழில்நுட்பம் நம்மகிட்ட இல்லைங்கிறான். ஒரு அற்ப காண்டமை தயாரிக்க தொழில்நுட்பம் இல்லாத இவர்கள் அணு உலை பாதுகாப்பானது என்று நம்மள்கிட்ட பேசிக்கொண்டே வருகிறார். எப்படி இருக்கு பாரு. ஒருவேளை செர்னோபில் போல அல்லது புகுஷிமா போல வெடிப்பு ஏற்பட்டு இழப்பு ஏற்பட்டால் அதற்கான இழப்பீடை யாரு தருவது என்று கேள்வி எழுப்புறோம். ரஷ்யா கொடுக்குமா? இந்த கடிகாரம் நான் வாங்கினேன், ஒரு வருஷம் கேரண்டிங்கிறான், இதுக்கு உறுதி இருக்கு, அதுக்கு இடையில பழுதானா நான் இலவசமா பழுது நீக்கி தாரேன் ஒரு வருஷம். இந்த கால் செருப்பு வாங்கினேன் ரெண்டு மாசம், அதுக்கெல்லாம் அன்பு இருந்து போச்சுன்னா அதுக்கு பொறுப்பு நான். கால் செருப்புக்கு கை கடிகாரத்திற்கு உறுதி தருகிற இந்த இந்த நாட்டிலே இந்த அணு உலை வெடித்தால் அதில் பேரிழப்பு ஏற்பட்டால் நாம் பொறுப்பு என்று கொடுத்த ரஷ்ய தேசம் சொல்லல, வச்சிருக்கிற இந்திய நாடும் வெடிக்காது, வெடித்தால் அரசு பொறுப்பேற்கும் என்று சொல்ல இவர்கள் தயாராக இல்லை. இப்ப மன்மோகன் சிங் ஐயா பிரதமர் அவர்கள் இந்திய நாட்டின் பாராளுமன்றத்துக்கு ஒருவேளை அணு உலை வெடிச்சு பாதிப்பு ஏற்பட்டால் இழப்பீடு யார் தருவது, இது கேள்வி. இப்ப பாருங்க, நான் தான் மன்மோகன் சிங். ஆமா, யார் தருவது? ஏய் அட பாவிகளா, அவர் அதே கேள்வி நம்மகிட்ட கேட்கிறாரு. ஆமா, யார் தர்றது? ஏப்பா பதில் நீ தான்ப்பா சொல்லணும். முடித்து விட்டார். அது பார்த்தீங்கன்னா நீங்க கவனிக்கணும், நன்கு கட்டப்பட்ட காங்கிரீட் மதில் சுவரை, நன்கு கட்டப்பட்ட காங்கிரீட் மதில் சுவரை லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் ஊடுருவி செல்லுங்கிறான். அணுக்கதிர் வீச்சு. காங்கிரீட் மதில் சுவரை லட்சம் கிலோமீட்டர் வேகம் கற்பனை செய்யணும், அப்படி ஊடுருவி செல்லுங்கிறான். காங்கிரீட் மதில் சுவருக்கே அந்த நிலைமை என்றால் சாதாரண இந்த சதைக்கு என்ன நிலைமை என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் தம்பி தம்பிகள் புரிந்து கொள்ளணும்.
அணு உலை வெடிக்க வேண்டியதில்லை. அணு உலை எப்போதும் வெப்பமாகாமல் குளிரூட்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் கடற்கரை பக்கத்திலே அதை அமைக்கிறாங்க. அங்கிருந்து தண்ணி எடுத்து பீச்சு அடிச்சுட்டே இருப்பான். அந்த அணு உலையின் மீது பட்ட அந்த தண்ணீர் வெளியேறணும். அப்படி வெளியேறி திருப்பி அதை கடல்ல தான் கலக்கும். இதெல்லாம் கவனிச்சுக்கிறோங்க, கடல்ல தான் கலக்கும். அதில் அணுக்கழிவோடு தான் அது இதோட தான் போகும், அந்த கதிர்வீச்சோட தான் உள்ள போகும். தொண்ணூறு திமிங்கலங்கள் செத்து கரை ஒதுங்கியது. ஒரு தொலைக்காட்சி பொது விவாதத்திற்கு எடுக்கல. அடையாறுகிட்ட திருவான்மியூர் பக்கத்துல பலாயிரக்கணக்கான மீன்கள் செத்து கரை ஒதுங்குச்சு. ஏன்னு யாரும் கேள்வி கேட்க கூடல, செய்யவே இல்லை. ஒரு தொலைக்காட்சி தம்பிகிட்ட கேட்டேன், பாண்டிகிட்ட தான் கேட்டேன், ஏப்பா தொண்ணூறு திமிங்கலம் அந்த முதல்ல போன திமிங்கலம் தவறா வழி நடத்திடுச்சுனே அப்படின்னு. அவர் சொல்றாரு சொல்றாரு சிறுவர் எடுப்பா பொது விவாதத்துக்கு எடுக்கல. அந்த நீர் தரையில் பட்டு முளைக்கிற புல்லை மாடு சாப்பிட்டு பாலை கறந்து, நேரடியா பால் இல்லை, பாலை கறந்து பாலிலிருந்து நெய்யோ வெண்ணையோ எடுத்து அதை ஒரு போத்தலுக்குள், கண்ணாடி போத்தலுக்குள் அடைச்சு இறுக மூடி ஒரு இருட்டு அறைக்குள் அந்த போத்தலை வைத்து விட்டு வெளியே சென்றால் பளிச்சென்று பகல் போல எரியுங்கிறான். பாருங்க, மாடு பால், பால்லையும் இல்லை, பால்ல இருந்து வெண்ணெய் நெய், இவ்வளவு அடுக்குகள் கடந்தும் கதிர்வீச்சு குறையில. எப்படி இருக்கும் பாருங்க. பேராபத்து இருக்குது, அது வேண்டாம்னா கேட்கறது. இப்ப அணு உலை அணு உலை இல்லைன்னா எப்படி மின்சாரத்தை தண்ணீரை விடைவ? அணு உலை இல்லை என்றால் மின் உற்பத்திக்கு வாய்ப்பே இல்லை என்று எவன் சொன்னது? யார் சொன்னது? அணு மின்சாரமும் அனல் மின்சாரம் இல்லை என்றால் மின் உற்பத்திக்கு வாய்ப்பே இல்லையா? இருக்கு. அணு உலையை ஆதரித்து பேசிய ஐயா அப்துல் கலாம் அவர்களே, இறுதியாக காற்றாலை மின்சாரமும் சூரிய ஒளியின் மூலம் தயாரிக்கப்படுகிற மின்சாரம் தான் சூழியலுக்கு பாதுகாப்பானது என்று கடைசியாக முடிச்சுட்டு போயிட்டார். ஜப்பான், துபாய் எல்லாம் நீங்க வேணா வலைவலியில் இருக்கு, நம்ம கூட ஆட்சியின் வரைவில் கொடுத்துருக்கோம். கடல் அலை இருக்குல்ல, கடல் அலை, அதுல சின்ன சின்ன பந்துகளை போட்டு அந்த பந்துகள் கடல் அலையின் அதிர்வுல மின்சாரத்தை தயாரிக்குது. இது சூழியலுக்கு ஏதாவது பாதுகாப்பா? காற்றாலை மூலம் தயாரி, நீ நிலத்துல ஊன்ற வயல் நிழல் நெல், அதாவது விளை நிலத்துல ஊன்ற. பிரிட்டன் இது கடற்கரை, சரியாக நூறு அடி கடற்கரை இருந்து சரியா நூறு அடி உள்ள போய் வரிசையா காற்றாலை நடுறான். எப்பவுமே காற்று இருக்கு கடல்ல, தேவையான அளவுக்கு காற்றாலையிலிருந்து மின்சாரத்தை எடுத்துக்கிறான். சூரிய ஒளியில் மின் பூங்கா, பாலைவனம் இருக்கு, போடு அங்க மின்தகடை போடு. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல முன்னூத்தி முன்னூறு நாட்களுக்கு குறைவில்லாது, மேகம் மூட்டமே இல்லாது சூரிய ஒளியை பெற முடியுங்கிறான். போடுங்க. உனக்கு என்ன பிரச்சனை? தகடை கழுவுறதுக்கு தண்ணி. நீ தான் பெரிய விஞ்ஞானியாச்சே, கடல் நீரை குடிநீராக்கி கொடுக்குறவனாச்சே. அங்கிருந்து குடிநீராக்கி ராட்சச குழாய் மூலம், பெருங்குழாய் மூலம் கொண்டாந்து ஊற்றி கழுவு கழுவு.
எங்க ஊர் கமுதியில அதானி ஒரு மின்பூங்கா அமைச்சிருக்கிறார், ஐயாயிரம் ஏக்கர்ல. நாலாயிரம் கோடி தான் என் அன்பு தம்பி தங்கையிலே முதலீடு, நாலாயிரம் கோடி தான். நாலாயிரம் கோடி இவரிடத்தில் இருக்குதா இல்லையா? இந்த தேர்தலுக்கு மட்டும் ரெண்டு கட்சியும் ஆளுக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் கோடி முதலீடு செஞ்சிருக்கு இல்லையா? கொடுமை.